பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு ஒரு பிரஸ் மீட்டில் வன்னியர்களுக்கான 10.5% உள் ஒதுக்கீடு குறித்து ஒரு நிருபர் கேள்வி எழுப்பிய போது, ஏன்னா அவராக கேள்வி எழுப்பல, அன்புமணி தொடர்ச்சியாக பேசிட்டு வர்றார். கேள்வி எழுப்பிய போது அது முடிஞ்சு போன விஷயம், நீங்கள் அதையே திருப்பி திருப்பி கேட்டு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண பார்க்காதீங்க, அது முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. ஒன்றிய அரசு இது தொடர்பாக நாடு தழுவிய அளவில் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. என்ன முடிவுன்னெலாம் தெரியாது. என்ன முடிவு ஒன்றிய அரசு எடுத்துச்சு
ம். சாதி வாரி கணக்கெடுப்ப சொல்கிறாரு,
அதை அவர் நம்ம புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும்.
அப்போ அதுதான், அதை எல்லாமே டெல்லியில் எடுக்கிறது தான் முடிவு, எங்கிட்ட இனிமேல் எதுவும் கேட்காதீங்கிறத சொல்லி அவர் முடிச்சு வச்சிட்டாரு.
ஆமாம்,
வட மாவட்டங்கள்ல நீங்க பிரச்சாரம் பண்ணும்போது வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு அதை வலியுறுத்துனீங்க.
அதெல்லாம் முடிஞ்சு போன கதை.
இப்ப தென் மாவட்டங்கள்ல அந்த
அதை ஏன் நீங்கள் இதை எடுத்து பத்திரிகையில் போட்டு விறுவிறுப்பான செய்தி வரணும், மக்களில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும், அந்த கேள்வி கேட்குறீங்க.
10.5% உள்ஒதுக்கீடு கொடுக்கப்பட்ட காலத்திலிருந்து நாம் திரும்ப திரும்ப சொல்லி வருவது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எண்ணிக்கை பலம் மிக்க ஒரு சாதிக்கு அன்புமணி ராமதாஸ், எடப்பாடி பழனிசாமி கூட்டு வந்து விபூதி அடித்து வைத்திருக்கிறார்கள்.
துரோகம் பண்ணிட்டாங்க. ம்
தமிழ்நாட்டுடைய கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் வன்னியர்களுக்கு 10.5% உள்ஒதுக்கீடு வழிவகை செய்யும் வகையில் 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி, அதாவது அன்று மாலை 2021 சட்டமன்ற தேர்தலுக்கான நாள் அறிவிக்கப்படுகிறது. அன்றைய தினமே வந்து அவசர கதியில் ஒரு அவசர சட்டத்தை எடப்பாடி அரசு பிறப்பிக்கிறது. அப்போதே அது தொடர்பான இவ்வளவு அவசரமாக இதை செய்கிறார்கள் என்றால் இது எலெக்ஷனுக்காக அவசர கதியில் செய்யப்படுகின்ற ஒன்று, இது கோர்ட்டில் நிற்காது அப்படின்னு சொன்னவர்களை எல்லாம் வன்னியர்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அது அந்த தேர்தலில் தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. ஏன்னா அந்த எம்பிசி இடஒதுக்கீட்டில் இவர் இந்த மாதிரி உள்ஒதுக்கீடுன்னு கை வச்சா அது இவர்களுக்கு மட்டுமல்ல, அந்த பக்கம் இருக்கக்கூடிய சாதிகளுக்கும் எங்களுடைய பங்கு போகிறதுங்கிற விதத்துல பிரச்சனையாகும்.
107 சாதிகளுக்கும் பாதி.
அது என்னவா மாறுச்சுன்னா, பன்னீர்செல்வம் அங்க ஓட்டு கேட்க போகும்போது இது வந்து இடைக்கால ஏற்பாடு தான், நிரந்தரமானது கிடையாது அப்படின்னு சொன்ன ஆரம்பிச்சாரு.
ம் ம் நாங்கள் வந்து அங்கே லாலிபாப் கொடுத்துருக்கோம்.
ஜெயக்குமார், ஆர்பி உதயகுமார் எல்லாரும் வந்து சட்டங்களில் வந்து இது தற்காலிகமானதுதான் அப்படின்னு சத்தியம் பண்ணாங்க தேர்தல் பிரச்சாரங்கள்ல.
ம்
ராமதாஸ் அப்பவே கவுண்டர் கொடுத்தாரு, சட்டத்துல எல்லாம் தற்காலிகம்னு ஒண்ணு கிடையாது, வன்னியர் உள்ஒதுக்கீடு வந்து நிரந்தரமானது அப்படின்னு அவரு பதிலடி கொடுத்துட்டு இருந்தார்.
ம் ம்
இது மாற்றி மாற்றி விபூதி அடிக்கும் வேலையை அதிமுகவும் பாமகவும் அந்த தேர்தல் பிரச்சாரத்திலிருந்தே தொடங்கிருச்சுன்னு வைங்களேன். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக அரசு வருது. எதிர்பார்த்த மாதிரியே இதனால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் என்ற ஒரு தரப்பு கோர்ட்டுக்கு போகிறார்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் 25க்கும் மேற்பட்ட வழக்குகள் இது தொடர்பாக தொடரப்பட்டன. இந்த வழக்கை மதுரை கிளையுடைய நீதிபதிகள் அன்றைக்கு எம் துரைசாமி, கே முரளிசங்கர் ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் விசாரித்தது. அதில் தீர்ப்பளிக்கும் போது சாதி வாரியான கணக்கெடுப்பை முறையாக நடத்திய பின்னரே இடஒதுக்கீட்டை வழங்க முடியும், அவ்வாறு முறையாக கணக்கெடுக்காமல் எப்படி இந்த மாதிரி இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுத்தீர்கள்?
ம்
அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு இந்த சட்டம் அவசரமாக இயற்றப்பட்டுள்ளது. நாமல்ல, ஹைகோர்ட்டுடைய நீதிபதி இந்த தீர்ப்புல சொன்னது. சட்டமன்ற தேர்தலை மனதில் கொண்டு சட்டத்தை அவசரமாக இயற்றி இருக்கிறார்கள், இதனை இயற்றுவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் உள்ளதா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. சாதி அடிப்படையில் இடஒதுக்கீட்டினை வழங்க முடியுமா? இது தொடர்பான முறையான தரவுகள் இல்லாமல் எப்படி இதை வழங்கினீர்கள்னு 7 கேள்விகளை வந்து எழுப்புறார்கள். இதற்கு அரசு அளித்த விளக்கம் போதுமானதாக இல்லை, எனவே வன்னியர் சமூகத்துக்கான இடஒதுக்கீடு செல்லாது அப்படின்னு நீதிபதிகள் தெரிவித்து அதை ரத்து செய்து விட்டார்கள். அதை வந்து தமிழக அரசு மேல்முறையீடு செய்துன்னு வைங்க. இதுல என்னன்னா, தமிழ்நாடு போட்டது இவங்க, இவர்களுடைய அரசியல் லாபத்துக்காக போட்ட வழக்கில் நீங்கள் ஏன் இதை வாதாடி எங்களுக்கு வென்று தரக்கூடாதுன்னு கேட்டாங்க. உண்மையை சொல்ல போனால் திமுக அரசு சுப்ரீம் கோர்ட்டுடைய மிகப்பெரிய லாயர்களை வைத்து அதற்கு வாதாடியது. இதையும் நாம சொல்ல, ராமதாசே பேட்டி கொடுத்தார்.
ம்.
தமிழ்நாடு அரசு, திமுக அரசு தன்னால் இயன்றவரை மிகப்பெரிய லாயர்களை என்கேஜ் பண்ணி இந்த வழக்குல வாதாடி வருகிறது அப்படின்னாங்க. அதற்கு பிறகும் தீர்ப்பு இப்படி வந்தது. தீர்ப்பு வந்ததுக்கு காரணம் வாத திறமை கிடையாது, இவங்க போட்ட சட்டமே அந்த லட்சணத்திலானதுங்கிறதா அதுல இருக்கக்கூடிய பிரச்சனை.
ஓட்டை. ம்.
அன்புமணியும் ராமதாசும் தொடர்ச்சியாக இதை வந்து அந்த சமயத்தில், அந்த கேஸ் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் தமிழ்நாடு அரசுடைய கவுண்டர் இதுல வந்து எங்களுக்கு ரொம்ப திருப்தின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பிரிவில் இருக்கக்கூடிய 20% பிரித்து வன்னியர்களுக்கு 10.5%, குறிப்பிட்ட சாதி பிரிவுகளுக்கு 7%, மற்ற சாதி பிரிவுகளுக்கு 2.5% பங்கிட்டு தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிடப்படுகிறதுன்னு வைங்க. 68 சாதிகளுக்கு 7%, 40 சாதிகளுக்கு 2.5%, இன்னொரு கம்யூனிட்டிக்கு 10.5% அப்படிங்கறதான் இதனுடைய பிரேக்கப்.
ம். ம்.
இப்போ ஒரு சாதிக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சலுகைங்கிறதான் அதுல இருந்தக்கூடிய எழுந்த கேள்வி. இப்படியான சட்டம் ரத்து செய்யப்பட்டதுதான் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அது முடிந்து போன கதை, மேற்கொண்டு அதை பேச வேண்டாம் அப்படின்னு சொல்றார்.
ம்.
கடந்த வாரம் வரைக்கும் அன்புமணி தன்னுடைய கட்சி மேடைகளில் 10.5% இடஒதுக்கீட்டை கொடுக்காத திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம் அப்படின்னு வன்னியர்களை கூர்திட்டுகிறேன் பேசிட்டு இருக்கார்.
ம். நேற்று வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப முக்கியமான மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டிய கருத்து என்னன்னா, கலைஞர் அருந்ததி அதை ஒரு 18 விழுக்காடு இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீட்டிலேருந்து அருந்ததியருக்கு ஒரு 3% கொடுக்குறாரு. அவர் கொடுக்கும்போது அது சட்டத்திலான எதுவுமே பண்ண முடியல. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் எதுவும் பண்ண முடியலன்னா ம்.
இல்ல, அதை தெளிவா சொன்னாதான் வன்னியர் இடஒதுக்கீட்டில் எப்படி இவர்கள் விபூதி அடித்திருக்கிறார்கள்னே புரியும்.
என்ன பிரச்சனை?
அதாவது சாதிக்கு, ஒரு சாதிக்கு என இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு சட்டத்தில் இடமே இல்லை. அது ஃபர்ஸ்ட் திங்.
ம்.
இவர்கள் சொல்லுவது போல அது வன்னியர் இடஒதுக்கீடாகலாம் அதை கொடுக்க முடியாது. ஒரு சாதிக்குன்னு இந்தியாவில் யாருக்குமே அப்படி கொடுக்கிற மாதிரி இருந்தா வடநாட்டுல இந்த மாதிரி ஒரு சாதியை மட்டும் குஷிப்படுத்தினாலே போதும், எலெக்ஷனையே ஜெயிச்சிட முடியுங்கிற மாதிரியான மாநிலங்கள்லாம் இருக்கு.
ஆமாம்.
அதை கொடுத்து ஈஸியா எந்த கட்சி வேணாலும் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி தொடர்ச்சியாக ஆட்சியை தக்க வச்சுக்க முடியும்.
ம்.
அதற்கு சட்டத்தில் இடம் இல்லை.
இங்கே சாதிகளுடைய தொகுப்புக்கு ஒரு தனி பெயரிட்டு அதை தான் பிசியாவோ எம்பிசியாவோ வைத்து அதற்கு தான் நம்ம வந்து இடஒதுக்கீடு கொடுக்க முடியும். அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை பொறுத்த பார்த்தா அது கூட 76 சாதிகளுக்கு உட்பட்டதுதான். எஸ்சின்னு இருந்ததுல எஸ்சிஏன்னு தனியாக அதை பிரித்து அதற்குள் 76 சாதிகளை உள்ளடக்கி தான் இவர்களுக்கு இந்த உள்ஒதுக்கீடுன்னு அந்த சட்டம் வரையறுத்தது. 2001ஆம் ஆண்டு மக்கள் தொகையின் கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களுடைய மக்கள் தொகை வந்து 1,18,00,000 சொச்சம்.
ம்
இதில் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில 15.7 விழுக்காடு. இதுல அருந்ததியர் மக்களுடைய எண்ணிக்கைங்கிறது 18,66,000 சொச்சம். அதாவது ஒட்டுமொத்த பட்டியலின மக்கள்ல 5.5% மக்கள் வந்து அருந்ததியினர். இவர்களுக்கு பட்டியலின மக்களுக்கான 18% இடஒதுக்கீட்டில் 3%, 18இல் 3ங்கிறது ரேஷியோ படி எவ்வளவு சின்ன நம்பர், அதை கொடுப்பதற்கு உள்ஒதுக்கீடு வழங்கலாம்னு அன்றைக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி ஜனார்தனன் குழு வந்து பரிந்துரை செய்யுது.
ம்
இதே கணக்கை நீங்க இங்க கொண்டு வந்து வச்சு பாத்தீங்கன்னா எம்பிசியுடைய பாப்புலேஷன் தமிழ்நாட்டில் 23% விழுக்காடு இருக்குன்னா அதில் வன்னியர்கள் எத்தனை சதவீதம் என்பது தெரிந்தால்தான் இது கோர்ட்ல எல்லாம் நிற்கும்.
ம்
அதற்குத்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும், சமீபத்திய தரவு வேணும்னு கோர்ட்டு கேக்குது.
இல்லை, அதில் அருந்ததியர்துலேயுமே எவ்வளோ பர்சன்டேஜுங்க இருக்காங்கன்னு ஒரு கணக்கெடுப்பு, அதில் எவ்வளோ பேர் வந்து கல்வி பள்ளி கல்விக்கு
பின்தங்கி இருக்கிறார்கள்ங்கிற தரவு.
பள்ளி கல்விக்கு போயிருக்காங்க, எவ்வளோ பேர் உயர்கல்விக்கு போயிருக்காங்க, எவ்வளோ பேர் வேலைக்கு போயிருக்காங்க, அந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக பயனடைஞ்சிருக்காங்க ஒரு டேட்டா எடுத்ததுனால தான் அந்த சட்டம் நிற்க முடிஞ்சது. அதே மாதிரி ஒரு டேட்டா இதில் எடுக்கணும்.
அதாவது 20%, இந்த 23இல் வன்னியர்கள் தான் 20%னு ஒரு பேச்சுக்கு நாம் வைத்துக் கொண்டாலும் கூட அதில் பாதியான 10% தான் உள்ஒதுக்கீடு சாத்தியம். ஒருவேளை இந்த 23இல் 20 இல்ல 15 தான் 14 தான் குறைந்ததுன்னா அது எவ்வளவு குறையுதோ அதே அளவு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கான லாஜிக்கும் குறைந்துகிட்டே வரும் இல்லையா?
ரேஷியோவும் குறையும். ம்
எப்படி 5.5% இருப்பவர்களுக்கு 3% உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம்னு தீர்ப்பு வருதுன்னா 20% இருப்பவர்களுக்கு 10% கொடுக்கலாம்னு தான் அதுதான் லாஜிக்னு வரும் இல்லையா?
ம் ஆமாம்,
இந்த தரவே இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் அந்த சட்டம் போடப்பட்டதுங்கிறதான் பிரச்சனை.
போடப்பட்டுச்சு. இவர் உட்காந்து ஃபோன் போட்டு அழுதாரு, வீடியோ எடுத்து வெளியே.
என்னென்ன பர்ஃபார்மன்ஸ் இதையெல்லாம் தாண்டி அருந்ததியினர் பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீட்டு 18% 3% கூட அவர்கள் நிரப்பவில்லை, பயன்பெறவில்லைங்கிறதுக்கான ஆதாரப்பூர்வமான சான்றுகளை, கடந்த கால வரலாறுகளை, அரசு தரவுகளை வைத்து உள்ள இணைக்கணும். பாருங்க, 18% கொடுத்திருக்கோம், இவங்க 5.5% மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய மக்கள் தொகை பாப்புலேஷனுக்கு நேர் விகிதத்தில் அவர்கள் பயன்பெறவே இல்லை. எனவே அவர்களை இதற்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் அவர்களுக்கான உள்ஒதுக்கீடுன்னு லாக் பண்ணி அதை அவர்களுக்கு மட்டும்தான் சீல் பண்ணால் ஒழிய இவர்களை மேடேற்ற முடியாது அப்படிங்கிற லாஜிக்கை அதுல வைக்கணும்.
ம்
இப்ப வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றால் 23% எம்பிசி இடஒதுக்கீட்டில் அவர்கள் 3%, 4%, 5% தான் உள்ளேயே வருகிறார்கள். மீதி இருக்கக்கூடிய 15% வந்து அவர்களுக்கு கிடைப்பதே இல்லை, அவர்கள் அதையவே பயன்பெறவில்லை அப்படிங்கிற டேட்டாவை நீங்க கொடுத்தீங்கன்னா தான் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கான தேவையே அங்க ரைஸ் ஆகும்.
ம் ம்
இப்ப வரைக்கும் RTI போட்டு எடுத்திருக்கக்கூடிய பல்வேறு தரவுகளின் அடிப்படையில மருத்துவ கல்வி, இன்ஜினியரிங் கல்வி இது போன்ற எல்லா விஷயங்களிலும் 10.5% இவர்கள் கேட்கிறார்கள். அதை விட அதிகமாகத்தான் தமிழ்நாட்டில் கல்வி வேலை வாய்ப்புகளில் வன்னியர்களுக்கான பிரதிநிதித்துவம் இருக்கிறது. எல்லாத்துக்கும் டேட்டா இருக்கு. 10.5% குறைவாக எந்த டேட்டாவுமே இல்லை.
ம்
இன்னும் சொல்ல போனால் குரூப் 4, குரூப் 3 மாதிரியான பணியிடங்கள்ல அது 20 வரைக்கும் போகுது. குரூப் 2ல 12% வருது. மருத்துவ கல்வியிலையும் இன்ஜினியரிங் கல்வியிலையும் 11, 12% வருது. இப்ப எதுவுமே 10.5க்கு கீழேயே இல்லை. அப்படி என்றால் வன்னியர்கள் ஆல்ரெடி பயன்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சதவீதத்தை விட குறைவாக நிர்ணயித்து அதில் அவர்களை லாக் பண்ணி அதில் வன்னியர்களுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களேயே கணிசமான சதவீதம் மக்களை பயன்பெறாமல் தடுப்பதற்கான வழியை பாமக பார்த்து கொண்டிருக்கிறது.
அவங்க பின்னாடி பிடிச்சி இழுத்து விட்டுருக்காங்க.
எடப்பாடி பழனிசாமியை வைத்து அப்படி ஒரு சட்டத்தை இயற்றி இருக்குன்னா இது சொல்லக்கூடிய செய்தி.
செய்தி.
பாமக இதை செய்வதற்கான காரணம் என்பது இடஒதுக்கீடு என்கிற அமைப்பு தமிழ்நாடு முழுமைக்குமானது. ஆனால் வன்னியர்கள் என்கிற சமூக குழு அவர்கள் வட மாவட்டங்களில் செறிந்தும் தென் மாவட்டங்களுக்கு செல்ல செல்ல அவர்களுடைய பாப்புலேஷன் குறைவாகவும் இருக்கிறது.
ம்
இது இயற்கையாக அமைந்தது. இதே தான் அந்த பக்கம் எம்பிசி தொகுப்பில் இருக்கக்கூடிய தேவர் சாதியினருக்கும் அவர்கள் தென் மாவட்டத்தில் செறிந்தும் வட மாவட்டங்களில் வர வர குறைவாக இருக்க, இது இயற்கையாக அமைந்த ஒரு அமைப்பு. 20% எம்பிசிக்கான இடஒதுக்கீடு இருக்கிறது என்றால் வட மாவட்டங்களில் வன்னியர்கள் அதில் பெரும்பான்மையாகவும் கிட்டத்தட்ட 13%, 14%, 15% வரைக்கும் அவர்கள் அதில் பயன்பெறும் விதமாகவும், தென் மாநில மாவட்டங்களுக்கு செல்ல செல்ல வன்னியர்கள் குறைந்து இருக்கக்கூடிய பிற எம்பிசி சாதிகள் அதில் பயன்பெறும் விதமாகவும் ஒரு செட்டப்பு இருந்திருக்கு.
ம்
இதில் இத்தனை காலமும் இந்த இடஒதுக்கீடு சிஸ்டத்துக்கு வந்ததிலிருந்து யாருக்குமே புகார் இல்லை. பாமக என்கிற கட்சிக்கு இதில் என்ன பிரச்சனை வருதுன்னா, நம்முடைய கட்சி என்ன காரணத்துக்காக வட மாவட்டங்களில் திருச்சியை தாண்டினா நம்ம கட்சி இல்லை அப்படின்னு ஒன்று இருப்பதால தானே நமக்கு ஆட்சி அதிகாரத்தில் பேர வலிமை குறைவாக இருக்கிறது.
ம்
நாம் வாக்கு பெறக்கூடிய அந்த சாதியினர் தமிழ்நாடு முழுக்க விரவி இருந்தால் நாம எல்லா பக்கமும் பார்கெயின் பண்ணலாம், நமக்கு செல்வாக்கு கூடும், நம் கட்சி தமிழ்நாடு முழுக்க வளர்வதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும் அவர் பார்க்கிறார்.
ம் ம்
இதை இவர் செய்வதால் என்ன ஆகும்னா, 10.5% என்று லாக் செய்தீர்கள் என்றால் வட மாவட்டங்களில் கூடுதலாக பெற்றுக்கொண்டிருந்த 5%, 6% வன்னிய மக்களுக்கு இடஒதுக்கீடு கட்டாகும்.
கட்டாயம்
அது லாக் செய் உள்ஒதுக்கீடு என்பது நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்களோ அதுக்கு மேல ஒண்ணு கூட கிடையாது.
கிடைக்காது.
10.5லயே நீ லாக் ஆயிடுவ, பொது போட்டிக்கு தான் போயிடணும்.
அடுத்து பொது போட்டிக்கு தான் போகணும். நீ
சோ வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் 16, 17% அதில் பயன்பெறுகிறார்கள் என்றால் அதில் 5-6% குறைத்து 10ன்னு லாக் பண்ணி அவர்களை நிறுத்துவது. மறுபக்கம் தென் மாவட்டங்கள்ல வன்னியர்களே மக்கள் தொகை இல்லாத போதும் கூட அங்கும் 10.5% வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடுன்னு வந்துச்சுன்னா அதை வேறு யாருக்குமே கொடுக்க முடியாது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா வட மாவட்டங்கள் இருக்கக்கூடியவர்கள் அங்கு போய் தங்கி அந்த வேலை வாய்ப்பை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
கம்யூனல் ம்.
அப்படி செய்தால் இந்த மக்களை செயற்கையாக தமிழ்நாடு முழுக்க விரவி பரப்ப வைக்க முடியும்.
பரவலாக்கலாம். ம்.
இதனால் அந்த வன்னியர் மக்களுக்கு இடப்பெயர்வு ஒரு தொல்லை, இன்னொன்று வட மாவட்டங்கள் இதுவரை பெற்று வந்த அந்த பெரிய நம்பர் இருக்கு பாத்தீங்களா, அது குறையுது.
ம். ம்.
இந்த ரெண்டு சங்கடங்களும் அவர்களுக்கு ஏற்பட்டாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, எனக்கு பொலிட்டிக்கல் ஆம்பிஷன் இது.
ம். அதனால நீ படிக்காம போய் ஸ்கூலை நிப்பாட்டிட்டு நீ வந்து ஒரு ப்ளூ கலர் ஜாபோ அல்லது வேலைக்கு போகாமல் வெட்டியாக ஏன் பின்னாடி தலையில் டர்பனை கட்டிட்டு சுற்றினாலும் சரி எனக்கு லாபம் தான்.
அதை பத்தி அப்படிதான் அவர் இதை பார்க்கிறார். இதை வெளிப்படையாக போட்டு அடிப்பதற்கு தமிழ்நாட்டில் அரசியல் சொல்லி, ஏன்னா இவங்க நடத்துறதே வந்து சாதி வெறி ஊட்டக்கூடிய ஒரு அமைப்பாக நடத்தி வருகிறாங்க. இதை யாருமே பேசுவது கிடையாது. ஸோ அந்த 10.5% இடஒதுக்கீட்டை ரத்து செய்த தீர்ப்பின் அடிப்படையில் உள்ஒதுக்கீடுகளை வழங்குவதற்கு மாநில அரசுக்கு சட்டபூர்வமாக தகுதி இருந்தாலும் 2021 10.5% அவசர சட்டத்தை வடிவமைக்க காலாவதியான மற்றும் நம்பகத்தன்மையற்ற தரவுகளை பயன்படுத்துவதுதான் தவறு அப்படின்னு தான் உச்சநீதிமன்றமும் இதுல தெரிவித்திருக்கிறதுன்னு வைங்க.
ம்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி இது முடிந்து போன கதை, இதை பத்தி பேசாதீங்க, இதை பத்தி ஒன்றிய அரசு தான், modi தான் முடிவு பண்ணுவாரு, amitshah தான் முடிவு பண்ணுவாரு அப்படின்னு இவர் கைவிரித்திருக்கிறார் என்றால், உண்மையிலேயே அன்னைக்கு அப்படி அழுது பர்ஃபார்மன்ஸை போட்ட அன்புமணி ராமதாஸுக்கு கொஞ்சமாவது மானரோசம் இருந்தால் எடப்பாடியுடைய இந்த கருத்தை எதிர்த்து பேசுவாரா?
ம். ம்.
பேச மாட்டார். ஏன்னா இவர்கள் எல்லாரும் கூட்டு சேர்ந்து பண்ணின சதிதான் அது.
ஆமாம்,
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை இது தொடர்பாக இவர் விமர்சித்தார் என்றால் என்ன டீல் போட்டு நாம இதை பண்ணணும், என்ன பாசு தனியா விட்டுட்டு போற, நம்ம சேர்ந்து தானே பேசணும்னு எடப்பாடி வாயை திறந்து விடுவாருன்னா இப்ப வரைக்கும் அதிமுகவை நோக்கி எடப்பாடி பழனிசாமியை நோக்கி கையே சுட்டுவது கிடையாது.
அவர் உண்மையை சொல்லிடுவார். ம். ம்.
இவர்கள் மீண்டும் அதாவது எடப்பாடி பழனிசாமியாவது 2021 தேர்தலுக்கு எடப்பாடி சுற்று வட்டாரத்தில் தன்னுடைய அந்த வன்னியர் பெல்ட்ல தனக்கு வாக்கு வந்து தனக்கு அது கிடைக்கவும் செஞ்சது. தமிழ்நாடு முழுக்க ஒரே ஸ்வீப்பா வந்து அதிமுகவுக்கு அடி விழுந்தாலும் அந்த பகுதியில மட்டும் அவர் தப்பிச்சிட்டாரு.
சேலம் மாவட்டத்தில் மட்டும் 11 தொகுதியில் 10 தொகுதி ஜெயிக்க முடியுதுல்ல.
அது வரைக்கும் முடிஞ்சது. அந்த பருப்பு மறுபடியும் அடுத்தடுத்த தேர்தல்கள்ல வேகாதுன்னு தெரிஞ்சு இன்னைக்கு முடிஞ்சு போன கதைன்னு சொல்லிட்டாரு. இவரை ஒரு பக்கம் விட்டுருவோம். ஆனால் செகண்ட் ரவுண்டுக்கு கூப்பிடுறாரு வன்னிய சமுதாய மக்களை அன்புமணி ராமதாஸ்.
ம்.
உனக்கு ஒரு தாட்டி நாமம் போட்டதுக்கே நீ பெருசா ரியாக்ட் பண்ணல, ஏன்னா ஏன்டா ஏமாத்துறேன்னு மொத்த பேரும் தைலாபுரத்துக்கு போயிருந்தாங்கன்னா இவர் வந்து அடுத்த தேர்தலுக்கும் அதே விபூதி அடிப்பதற்கு இன்றைக்கு சந்தனம் குலைச்சிட்டு வந்திருக்க மாட்டார்.
ம். ரெடி ஆகிட்டு இருக்காரு.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே ஆறுமுகமங்கலத்தைச் சேர்ந்த ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்த மென்பொறியாளர் கவின் செல்வகணேஷ் நேற்றை முன்தினம் சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். வெவ்வேறு சமூகங்களை சார்ந்த கவினும் சுபாஷினி என்ற பெண்ணும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அவர் பேசுவது பிடிக்கவில்லை என்பதற்காக அந்த சுபாஷினியுடைய சகோதரர் இந்த கொலையில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த நபருடைய, இந்த பெண் மற்றும் கொலை செய்த நபருடைய தாய் தந்தை இருவரும் காவல்துறை உதவி ஆய்வாளர்கள்.
உதவி
திருமாவளவன் இன்றைக்கு விரிவாக ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அது அந்த கதையை கேட்டால் கொடூரமாக இருக்குது. அந்த பொண்ணு வந்து சித்தா டாக்டர் போல இருக்கு. திருச்செந்தூரில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய தன்னுடைய தாத்தாவை இந்த பொண்ணுகிட்ட காட்டலான்னு இந்த பொண்ணு வர சொல்லி அது தொடர்பாக பேசுவதற்காக அந்த பையன் வந்திருக்கார். கவின், அவருடைய அம்மா மற்றும் மாமா 3 பேரும் அந்த சிகிச்சை மையத்துக்கு சென்றிருக்கிறார்கள். சிகிச்சை மையத்தின் உள்ளே சுபாஷினியோட இந்த கவினுடைய அம்மாவும் மாமாவும் பேசி கொண்டிருக்கும் போது வெளியே நின்று கொண்டிருந்த கவினை இந்த சுபாஷினியுடைய தம்பி சுர்ஜித் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்று தன்னுடைய வீட்டு வாசலில் வைத்து வெட்டி படுகொலை செய்திருக்கிறார் அப்படிங்கிறதான் இதுல வந்திருக்கக்கூடிய தகவல். அதற்கு பிறகு காவல் நிலையத்துக்கு சென்று சரணடைந்து விட்டார். இன்றைக்கு இது தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான சட்டம் தேவை அப்படிங்கிற குரல்களும் மறுபடியும் எழத் தொடங்கி இருக்குன்னு வைங்க. இதுல குறிப்பா சுர்ஜித்துடைய தாய் தகப்பனுக்கு உண்டான ரோல் இந்த வழக்கில் என்ன அப்படிங்கிறத காவல்துறை வந்து தெளிவுற விளக்க வேண்டியிருக்கு. ஏன்னா காவல் அதிகாரிகளான இவர்கள் தங்களுடைய 24 வயது மகனை கொலை கேஸில் உள்ளே அனுப்பும் அளவுக்கு சாதி வெறி ஊறி அவர்கள் தூண்டி விட்டிருக்கிறார்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டு பேரும் எஸ்ஐயா இருக்கும்போது இப்படி ஒரு வேலையை செய்தா இவனுடைய வாழ்க்கையே போயிடும். அந்த ஒரு படித்த ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பையன் சாஃப்ட்வேர் கம்பெனியில வேலை செய்யறான். தன்னுடைய குடும்பத்தையே ஒரு குடும்பத்தையே அடுத்த சில வருடங்கள்ல பொருளாதார ரீதியில் அடுத்து எங்கேயோ மீட்டெடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு இளைஞனை கொன்னு அவங்க குடும்பத்தை நாசம் பண்ணதும் பத்தாம இவனும் தன்னுடைய 24 வயதுல படிச்ச பையனா தான் இருப்பான்.
மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான். இவனும் போய் முடியும் உள்ளே போகிறான், உள்ளே போகிறாங்க,
அவங்க அப்பனாத்தாள் உள்ளவ போறாங்க. இப்ப இந்த எந்த பிள்ளைய பாதுகாக்க வந்தாங்களோ அது வந்து நட்டாத்துல நிக்க போகுது.
ரோட்டில் நிற்க போகுது.
இதுல தனிச்சட்டம் பயனளிக்காது. அதாவது ஆணவ கொலைகளுக்கு இதற்கு எதிராக ஒரு தனியாக ஒரு சட்டம் போட்டால் அது பயனளிக்காது. அது இது மாதிரியான வேலைகளை செய்பவர்களுக்கு இப்படி ஒரு சட்டம் என்பது மெடலை போன்றது. இல்ல ரவுடிகள்லாம் சில கேஸையெல்லாம் தங்களுடைய மெடல் பேருக்கு முன்னாடி போட்டுக்குவாங்க. ஏன்னா அவர்களுக்கு அது மெடலை போன்றது. அதை வைத்து தான் அவர்களுக்கு பிழைப்பே ஓடும்.
இல்லை, இந்த கௌசல்யா சங்கர் கொலைக்கு போனாங்கல்ல, அந்த போனவர்களில் கூட வந்து திண்டுக்கல்லேருந்து போனாங்க பழனிக்கு. பல உடுமலைப்பேட்டைக்கு போய் பழனிக்கு போய் அவங்க மாமாவோட சேர்ந்து போயிட்டு வந்தாங்க. அவங்க இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க, நான் அவரு தான் அந்த கௌசல்யா மேட்ருக்கு போனவர். அது வந்து ஏதோ பெருமைக்குரியதாக அவன் தெருவுக்குள்ளே சொந்த பந்தத்துக்குள்ளே ஒரு விசேஷத்தில் வந்தான்னா கூட வந்து காட்டி அதை அவனை வந்து அவனை மதிக்கிறாங்க. அப்படி
அவர் சண்டியர்ல அதுவும் வந்து சாதிக்காக பண்ணியிருக்காரு.
சாதிக்காக அதான்
திருட்டு கிடையாது, மோசமான வழியில சம்பாதிப்பதற்கு ஒன்றும் கிடையாது, சமூகத்தால இழிவாவே இது பார்க்கப்படல. இது சொந்த சாதியும் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணை பாதுகாப்பதற்காகவும் இந்த தியாகத்தை அவர் பண்ணியிருக்காரு.
பார்க்கப்படலை. ம்
ஒரு சினிமா எடுத்தா ஒரு ஹீரோ ரோல் கொடுக்க வேண்டிய வேலையை தான் அவன் செஞ்சிருக்கான் அப்படின்னு அவனுங்க நம்புறது தான் இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை.
ம்
இவனுக்கு எதிராக தனியா, அதாவது இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படையில ஒரு கொலை குற்றத்துக்கு இருப்பதிலேயே அதிகபட்ச தண்டனையான மரண தண்டனை விதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுபோக பட்டியலின நபரை நீங்கள் கொலை செய்துவிட்டால் அதற்கு PCR வழக்கும் போடப்படும், அதற்கும் அதிகபட்ச தண்டனை விதிக்கப்படும். இந்த இரண்டையும் தாண்டி இந்த ரெண்டுக்கே பயப்படாத ஒருத்தன் மூணாவதா ஒன்ன நீங்க போட்டீங்கன்னா அதை ஐயோ இப்படி ஒரு சட்டம் இருக்கிறது, நாம் இந்த வேலையை செய்யக்கூடாதுன்னு செய்ய போறோம். ஆக்சுவலி இந்த ரெண்டையும் விட இதற்காக ஆணவ கொலைக்கான தனிச்சட்டத்தின் கீழ் தான் உள்ளே அடைக்கப்பட்டோம் என்பதுதான் இவர்களுக்கு மெடலே. பாரத ரத்னா வாங்கின மாதிரி நெஞ்சு நிறைய குத்திட்டு அவனுங்க சுத்த போறானுங்க.
ஆமாம்,
ஸோ இது பலனளிக்காதுங்கிறத பல முறை பேசிவிட்டோம்னு வைங்க. அதாவது பொது சமூகத்தில் சாதிய வெறியை தூண்டக்கூடிய கட்சிகள் முதலில் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறதா?
கரெக்டான கேள்வி.
இவர்களை முற்போக்கு தரப்புடைய தோழர்களாகவே அங்கீகரிக்காமல் விலக்கி வைக்கக்கூடிய இடம் இருந்து இன்னைக்கு seeman மாதிரியான ஆட்கள்லாம் வந்து இதை கடுமையா எதிர்த்து கண்டன அறிக்கையெல்லாம் தெரிவிக்கிறார்கள். இதே ஆட்கள் ராமதாசுடைய சாதி வெறி நடவடிக்கைகள், பாமகவுடைய இது போன்ற செயல்பாடுகள் வரும்போது ஏதாவது பேசி நீங்க பார்த்திருக்கீங்களா? மேல்பாதி உள்ளே அனுமதிக்காமல் இருப்பது யார் அப்படின்னு பேர் சொல்லி அவர்கள் விமர்சிச்சு பார்த்திருக்கீங்களா?
ம்.
ஒரு சாதி ஆணவ வன்கொடுமை நடக்கும்போது அதில் எதிர்த்தரப்புக்கு நோகாதபடி இவர்கள் வந்து இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு பேசுவாங்களே தவிர அதை செய்பவர்களை இவர்கள் கை சுட்டி அம்பலப்படுத்துவதே கிடையாது. இந்த சம்பவம் மறைந்து நாளைக்கு ஒரு பிறந்த நாள் வரும்போது அவர்களை தமிழ் குடிதேசியத்துடைய கோமான்களாக அடையாளப்படுத்தி அவர்களை குளோரிஃபை பண்ற வேலையும் இவர்கள் தான் பண்ணிட்டு வராங்க.
ஆமாம்.
இதெல்லாம் தொடர்ச்சியா ஒரே பேட்டர்னுங்க. சாதியானவ படுகொலைகளாகட்டும், குரு பூஜைகளாகட்டும், இதையெல்லாம் வந்து பேரலா ஒன்னா வளர்ந்து வருது. கடந்த 2010 காலகட்டத்துக்கு பிறகு இதற்கெல்லாம் அதற்கு முன்பு இல்லாத அளவுக்கு வெளிச்சம் கிடைக்கிறது. ஒரு புதிதாக கட்சி ஆரம்பிச்சவங்க கூட இதையெல்லாம் செய்யலைன்னா அப்ப சாதிக்கு எதிரானவனா அப்படின்னு கேள்வி, வெக்கம் இல்லாம கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு சூழலுக்கு உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.
ம். இல்லை, இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த ஆக்டிவிஸ்ட்டுங்கிற போர்வையில் இருக்கவங்க, பாப்பா நான் வந்துக்கிட்டு முற்போக்கு பேசிக்கிட்டு இருக்கவங்க, இவங்க பூரா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தோடனே இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் மிக அதிகமாக சாதி ஆணவ படுகொலை நடக்கின்றன, உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை எடுத்துகிட்டு வராங்க.
நீலம் அமைப்பில் இதை ஒரு ரெக்கார்டாவே விட்டாங்க. இந்தியாவிலேயே சாதி ரீதியான வன்கொடுமைகள் அதிகம் நடக்கிற மாநிலம் எதுன்னு பட்டியலிட்டு இருக்காங்க. அதில் தமிழ்நாடு கிடையாது. அப்ப தமிழ்நாட்டில் பிரச்சனையே இல்லை என்பது அல்ல, இங்கும் பிரச்சனைகள் இருக்கிறது. இங்கே இதை சரி பிரச்சனை இருக்கு.
சாதி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பிரச்சனைங்க. இது சோபா செட்டியாரோட கேப்டன் கதையில் ஒரு இது சொல்லுவாங்க, இல்லை பிரான்ஸில் அகதியாக போனால் கூட வந்து அவர் வந்து ஒரு மீனவருங்கிற ஒரு காரணத்தை வைத்து கடைசியில் வந்து தூக்கி எறிவாங்க. ஒரு அந்த அந்த அப்பனை வந்து ஒரு ஒரு பிரெஞ்சுக்கார அம்மா லவ் பண்ணியிருக்கோம், அந்த நங்கூரத்தை கொண்டு வந்து பரிசாக கொடுக்கும், தூக்கி எறிவான்.
அதாவது இது பெரியார் மண்ணா திராவிட மண்ணா என்று கேட்போர் எப்போதும் தமிழ்நாட்டுடைய பெருமிதத்தை வைத்து இந்த மாதிரியான சாதிய ஆணவ படுகொலைகளை விமர்சிப்பதே இல்லை. பெரியார் மண் திராவிட மண் என்பதெல்லாம் திராவிட இயக்கம் பாஜகவை இங்கே அரசியல் ரீதியாக அண்டவிடாமல் இருப்பதற்காக சொல்லக்கூடிய ஒரு சொல்லாடல். அது இவர்களுக்கு குடைகிறதே தவிர வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு உள்ள இருக்கக்கூடிய தலித்தையே வாழ வைக்காம இருக்கிறேன்னு ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் எதிரான கேள்வியை அவர்கள் அதை மாற்றுவதே இல்லை.
ம்.
அதை திமுகவுக்கு திராவிட இயக்கத்துக்கு எதிரான கேள்வியா தான் மாத்துறாங்களே தவிர இது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு இழிவுங்கிற இடத்துக்கே இவர்கள் கொண்டு போய் சேர்த்துவதில்லை.
மாத்துறாங்க.
குடிதேசியம் பேசுபவனுக்கு இதனால பிரச்சனை வருவது கிடையாது.
அதான்.
அவனை நோக்கி ஏண்டா இதுதான் உன் குடிதேசியமா, தமிழின ஓர்மைன்னு சொல்ற இல்ல, தமிழின ஓர்மையில பட்டியலினத்தவனுக்கு இடம் இல்லையான்னு கேட்க மாட்டாங்க.
ம்.
எல்லோரும் இந்துன்னு சொல்ற இல்லைன்னு இந்துத்துவவாதிகளை பார்த்து எல்லோரும் இந்து என்றால் ஏன் சாதியான படுகொலை இந்துக்களுக்குள்ளேயே நடக்கிறதுன்னு ஒரு நாளும் இந்த குரல்கள் இந்துத்துவ அமைப்புகளை நோக்கி கேள்வி எழுப்பியதில்லை.
கேட்காது.
கேள்வி எங்க எழுதுனா,
யார் முற்போக்கு பேசுகிறானோ, யார் சமூக நீதி பேசுகிறானோ, யார் இந்த மாதிரியான திருமணங்கள் அதிகமாகணும்னு விரும்புகிறானோ அவனை பார்த்து தான் இந்த கேள்வி கேட்பாங்க.
இந்த குறுக்குசால் அரசியல் சில்லறைத்தனங்களுக்கு நடுவே எந்த முற்போக்கு அமைப்பும் சாதியை ஒழிக்குமா என்றால் எவனாலும் முடியாதுங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
ம்.
இப்ப சாதி ஒழிப்புக்கு நாம் முயன்று இருக்கிறோமா?
ம்.
இதற்கான சின்ன சின்ன முன்னெடுப்புகள் கூட ஓட்டரசியலில் எந்த முற்போக்கு தரப்புக்கும் அம்பேத்கரிய பெரியாரிய அமைப்புகள் ஆட்சிக்கே வந்தாலும் சாதி ஒழிப்புக்கு ஒரு வேலையை எடுத்து செய்தீர்கள் என்றால் அந்த தேர்தலிலேயே உங்களை ஓரங்கட்டி ஓரமா உட்கார ஒழித்து கட்டுக்கூடிய வேலைகளை தான் இவர்கள் செய்கிறார்கள்.
ம்.
அதனாலதான் வந்து அதை சமூக சமத்துவம்ங்கிற ஒரு விரிவான பொருளுக்கு எடுத்து கொண்டு போயிட்டு அது இவர்களுக்கு சொகுசா இருக்கு. நீங்க சமூக சமத்துவம்னா அதுல பிரச்சனையே இல்லையே.
ம்.
அதாவது என்னுடைய தலித் அல்லாத ஆண்ட சாதிகள் தங்களுடைய சாதி பிரிவிலேஜை அனுபவித்துக் கொண்டே முற்போக்கு தரப்புடைய ரிசர்வேஷன் பிரிவிலேஜையும் சேர்த்து அனுபவிச்சுக்கலாம்.
ம்.
ரிசர்வேஷனையும் இவங்க தான் அனுபவிக்கிறாங்க. அதே சமயத்துல சாதிய பெருமிதத்தையும் இவர்களால் அனுமதிக்க முடியும்.
நான் வைக்க முடியும்.
இதை செய்வதற்கு அந்த சமூக சமத்துவம்ங்கிற வார்த்தை சரியாக இருக்கிறது. சாதி ஒழிப்பை செய்யலாமான்னு கேட்டா வேணாப்பே, அது மட்டும் முடியாது பெண்ணு ஒழுங்கா அழகா நகர்ந்து போயிடுறாங்க.
ம். ஆமாம்.
சாதி ஒழிப்பை திமுக ஆட்சியில் இருந்திருக்கிறது, ஆட்சியில் இப்போதும் இருக்கிறது. பகுஜன் சமாஜ் கடந்த காலத்தில் ஆட்சியில் இருக்கிறது. அதெல்லாம் அம்பேத்கரி அரசியலை பெரியாரி அரசியலை பேசக்கூடிய கட்சிகள். இவர்கள் முன்னெடுத்தால் அது மிக எளிதாக வலதுசாரிகளால் பெரும்பான்மை ஆண்ட சாதிகளை திரட்டி இவர்களை ஒழித்து விடுவதற்கான எளிமையான வாய்ப்பு.
ஏங்க, பல தேர்தலில் திமுக கொடுத்த ஒரு வாக்குறுதிங்க, சாதி இது மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிட்ட தம்பதிகளுக்கு அரசு உதவித்தொகை கொடுக்கும், வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்கும்.
அதிமுக வாட்ஸ்அப்ல பரப்பி விடும், பாத்தீங்களா நம்ம சாதிக்கு,
இவங்க உருட்டு இதுன்னு ப்ரோக்ராம் நடத்தினாங்கல்ல, இதை வச்சு உருட்டி இருக்க வேண்டியதானே. நீ கொடுத்தியா தெளிவாக, நீ காப்பி திமுக தேர்தல் அறிக்கை காப்பி அடிப்பு, அதை மட்டும் 269 மட்டும் விட்டுட்டுல நீ வந்து அறிக்கையை காப்பி அடிக்கிற.
அதை மட்டும் விட்டுருவான். இவர்கள் தேர்தல் நடக்கும் போதெல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைகளை பட்டியலின பையனுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, இவர்களுக்கா உங்கள் ஓட்டு, இந்த திமுக கூட்டணிக்கா உங்கள் வாக்குகள் போக வேண்டும்னு வாட்ஸ்அப்ல பரப்புவதே இவர்கள் தான்.
ம். ஆ. ம். இப்படிதான் பேசுனாங்க.
அந்த சமயங்கள்ல எல்லாம் எவனுமே வாய் திறக்க மாட்டான்.
ஆமாம். ம்.
இப்படி போய் வாட்ஸ்அப்ல பரப்புறீங்களேடான்னு.
ஏன்னா திமுக அதான் வேலையாடா, நீ பார்க்கறதுடா அந்த வேலை.
ஸோ சாதி ஒழிப்பு என்பது மட்டுமே இந்த மாதிரியான பிரச்சனை இழிவுகளுக்கெல்லாம் நேர் வழியிலான தீர்வு. சாதி ஒழிப்பை வலியுறுத்தக்கூடிய கட்சிகளை ஊழல் நிர்வாக சேடுன்னு இல்லாத கதைகளை எல்லாம் சொல்லி வீழ்த்த பார்ப்பது பத்தாதுன்னு சாதியை ஏண்டா ஒழிக்கலினே அவன் தலையிலேயே மொள்ளைய வைத்து வீழ்த்த பார்க்கிற விபீஷணர்கள் நிறைந்த அரசியல் சூழல்ல இதற்கெல்லாம் எந்த தீர்வுமே கண்ணுக்கெட்டிய தூரம் வரைக்கும் தெரியலைங்கிறதான் உண்மை.
ம். கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய தொகுதியினுடைய எம்பி திருமாவளவன் அவர் போய் நிற்கிறார். பிரதமர் கலந்துக்கிற நிகழ்ச்சி, திமுக அமைச்சர்கள் நிற்கிறாங்க. அந்த தொகுதி எம்பி போய் நின்னது கூட அவ்வளோதான், சரணடைஞ்சிட்டாரு அப்படின்னு ஒரு கட்டம் கட்டி போட்டு, அதாவது யார் தலித்துக்கு ஆதரவாக நாங்களும் இருக்கிறோம்னு சொல்கிறாங்களோ அவங்களே வந்து போடுறாங்கன்னா,
அதான் நான் சொல்லிட்டேனே, ஏற்கனவே ஒரு தடவை பேசினமே, திமுகவை விரோதிகளாக சித்தரிப்பது பத்தாதுன்னு திமுக உடன் இருப்பதால் திருமாவளவனையே இங்க கேன்சல் பண்ற இடத்துக்கு இவர்கள் வந்து விட்டார்கள்.
அதான் வந்துட்டாங்க. ஆமாம், இன்னும் பயனும் இல்லை.
அதற்கு மேல் இவர்கிட்ட பேசி என்ன பயன் இருக்க முடியும்? மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.